நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சிங்கப்பூரில் வந்து pandan gardens அப்படிங்கிற ஏரியாவில் வெஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் உள்ள ஒரு லெக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம் தான். இந்த பெஞ்சூர் ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த லெக்கை பற்றி தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணனா இந்த ஹாஸ்டல் விட்டு வெளியே வந்து இதில் தான் உட்காந்துருப்பாங்க. பயங்கர பெரிய லெக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு 6 கிலோமீட்டருங்க. ஒரு ரவுண்டு வந்தீங்க அப்படின்னா 6 கிலோமீட்டர். இது வந்து நம்ம பெஞ்சூர் ஹாஸ்டலில் தங்கியிருக்க நண்பர்களாக சொன்னாங்க, இதை போய் நாங்கள் வந்து ஈவினிங் டைம் வந்து அப்படியே வாக் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோன் பேசிட்டு போயிட்டு வரோம், ஒரு 6 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணுறவங்களுக்கான ஒரு போட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. இந்தாண்டா வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்டி. இந்த எம்ஆர்டி வேலைலாம் முடிஞ்சுன்னா இந்த வியூ பார்க்குறது பயங்கரமாக இருக்குங்க. மிரட்டு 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 இந்த இடம். ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லெக்கில் நம்ம நடந்து எக்ஸசைஸோ இல்லை வாக்கிங்கோ பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே கண்டிஷன் கொடுத்துக்குறாங்க. இந்த கண்டிஷன் பாருங்கள். No swimming, no fishing, do not entry water, no release animals, no litter. இந்த குப்பைலாம் போடக்கூடாது, டாக் வாட்டர்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அதேமாதிரி நீங்கள் வந்து மீன் பிடிச்சிங்க அப்படின்னா $3000ங்க. நம்ம ஊர் காசுக்கு 2 லட்ச ரூபாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு மேலே. இன்னைய ரேட்டுக்கு வந்து 2 லட்ச ரூபாங்க ஃபைனு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஏரியா வந்தீங்கன்னா அழகாக சுற்றி பாருங்கள். குப்பைகள் போடாதீங்க, மீன் பிடிக்காதீங்க. இதை பாருங்கள் போட்டு இதெல்லாம் வந்து இந்த லெக்கை க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதோட மேப்பு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், அந்த லெக்கோட இது. இப்போ இந்த வந்து பார்த்திங்கன்னா சுங்கை பாண்டான் இந்த இடம். இது வந்து வெஸ்ட் கோஸ்ட் ரோடு, நம்ம இருக்கிற இடம். இப்போ இங்கே வெஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் இருக்கிறோம். இங்கே வந்து ஜலான்பூர், இது வந்து பெஞ்சு ரோடு. இப்போ இங்கே தான் அந்த பெஞ்சு ரோட்டில் தான் ஹாஸ்டல் இருக்குது. இந்த ஹாஸ்டலில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், ஆப்போசிட் அங்கே இந்த க்ரீன் கலர் பில்டிங் தெரியுதுங்களா? இந்த ஒயிட்டு அந்த பக்கத்து, இந்த ஒயிட்டு இந்த க்ரீன் அந்த ஏரியாவில் தான் ஹாஸ்டல் இருக்குது. அந்த கண்டெய்னர்லாம் தெரியுது பாருங்கள். ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கண்டெய்னர்கிட்ட தான் அந்த ஹாஸ்டல் இருக்குது. அதான் இந்த இடம் பெஞ்சூர் ரோடு. ஸோ இங்கே வந்துட்டு இங்கே தான் வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வச்சுட்டுலாம் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இது வந்து என்ன சொல்கிறது, இங்கே சிங்கப்பூரில் இருக்கிறவங்க வந்து இந்த பக்கத்து டைம் இருந்தால் வந்து வாங்க, கொஞ்சம் நல்லா காற்று நல்லா ரிலாக்ஸ் ஆகலாம். சிங்கப்பூரில் எல்லா இடத்துமே வந்து நல்லா காற்று தான். ஸோ அதனால் வந்து இது வந்து ஆழமான தண்ணீர் இருக்க இடங்க. அதனால் வந்து கண்டமாக நம்ம இறங்கிடக்கூடாது. எல்லா இடத்துக்கும் வந்து வார்னிங் சிம்பிள் எல்லாம் அலர்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரேடியோ கேமரா எல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பயப்படாத. இந்த எம்ஆர்டி வேலை மட்டும் முடிஞ்சுன்னா அந்த இடம் பயங்கர மாசாயிருங்க. ஸோ இங்கே இந்தாண்ட உள்ள என்ன சொல்கிறது, இந்தாண்ட உள்ள பொதுமக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாண்டான் கார்டனில் உள்ளவங்க எல்லாமே வந்து வாக் பண்ணுறது போகிறது எல்லாம் தான். முன்னாடி கூட ஒரு கப்புள்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு நினைக்கிறேன், ஃபாதர் சன் வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த டைம்லேயும். இதை பாருங்கள், இது வந்து அலாரம். இப்போ வந்து நம்ம ஏதோ இங்கே ராங்காக ஏதோ நடக்குதுன்னா இங்கே கேமராவில் பார்த்துட்டு நம்மளை இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க, என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ வார்னிங் பண்ணுவாங்க. அங்கே பாருங்கள், ரொட்டேட் கேமரா வந்து ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்கள் அந்த இடத்த. ஸோ எல்லா இடத்தையும் வந்து ரொட்டேட் கேமரா இருக்கும். இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜெலாம் பயங்கரமாக கட்டி வச்சுக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே நம்ம போகலாமா என்னன்னு தெரியல. பட் நம்ம வந்து போக தேவையில்லை. ஏன்னா வந்து அங்கேயே கண்டிஷன் வச்சுக்கிறாங்க, யாரும் போகக்கூடாதுன்னு. இருந்தாலும் நம்ம வெளியேருந்தே பார்த்துட்டு போயிடுவோம்.
முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன் பாருங்கள். இங்கே வந்துட்டு சுமக்கும் பண்ணக்கூடாதுங்க. முன்னாடியே அப்பன் பையன் வந்து வாக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே இது உள்ளுக்கு போயிட்டா செம்மையாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் கண்டிஷன்ஸ் இருக்கிறதால வந்துட்டு நம்ம வெளியேருந்தே பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். இது தண்ணி எங்கே வர்றதுக்கே வழி இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து மோட்ரு மூலம் வந்து வெளியில் மழை பெய்யறதாங்க பம்ப் பண்ணி ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஏரியாவில் தங்கியிருக்காங்க வந்து எப்படி இதுக்குள்ளே தண்ணி வருதுன்னு சொல்லுங்கள். இதை வந்து பாருங்கள், இங்கே தண்ணியில் வந்து மாசுபடக்கூடாதுன்னு நெட்டுலாம் போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கள். அங்கே அந்தாண்ட வந்து ரோடு இருக்கிறதால வந்து வாகனங்கள் போயிட்டு வந்துட்டு அதோட மாசு இல்லை டஸ்ட்டு எல்லாம் அந்த தண்ணிக்கு வரக்கூடாது. அது மட்டும் இல்லாத ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக அந்த நெட்டு அடித்து வச்சுக்கிறாங்க. மேபி வந்து இங்கே தண்ணி இருக்கிறதால வந்து இந்த பூச்சிகள் இதெல்லாம் இருந்தால் அந்தாண்ட போகக்கூடாது அப்படின்னு கூட வச்சுருப்பாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா 60 மீட்டருக்கு ஒரு கேமரா வச்சுருக்காங்க அலௌன்ஸ் பண்ணுறது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா 20 மீட்டருக்கு ஒரு சிட்டிங் சேர் உட்கார வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வாக் பண்ணிட்டு போயினா டயர்டாகுதுன்னா அதில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு ரவுண்டு பாருங்கள். அந்த பிளாக் கலர் பில்டிங் வந்து இருப்பாங்க, அதாங்க ஜலாம்பூர் ரோடு. அது வந்து பார்த்திங்கன்னா பெஞ்சூர் ரோடு. இது வந்து pandan west cost road. இதான் அங்கிள் ஒருத்தர் வந்து வாக் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வயசு ஆனவங்க கூட ஒரு இந்த ஸ்டிக்கு சப்போர்ட் இல்லாமல் தான் நடந்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க எக்ஸசைஸ் பண்ணுறது தான். பாருங்கள் அங்கிள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணுறாருன்னு. இங்கே பாருங்கள், தண்ணிக்குள்ளே அழகாக வந்து செடிகள்லாம் பூத்துருக்கு. இப்போ நம்ம சரியாக சொல்லணும்னா எதுக்கு நேராக இருக்கிறோன்னா 409 ஃப்ளோக்கு நேராக இருக்கிறோங்க. தெரியுதுங்களா? இந்த அங்கே ஒரு கேமரா பார்த்தீங்களா? இப்போ 60 மீட்டர் நம்ம நடந்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரொட்டேட் கேமரா இருக்குது பாருங்கள். அப்படியே ஜம்முன்னு பிக் பாஸ் மாதிரி ஒரு ரவுண்ட் அடிக்கும் பாருங்க. அப்புறம் இப்போ நம்ம வந்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஒரு 10 மணி போல் வந்துருக்குறோம். ஸோ அதனால் வந்துட்டு இல்லை, ஈவினிங் மார்னிங் வந்திங்கன்னா இதெல்லாம் பயங்கரமாக நடந்துகிட்டு போய்ட்டு ஒரு திருவிழாவில் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். பயங்கரமாக அதை பார்க்கும்போது மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த லெக்கை பார்த்துக்குங்க. இந்த லெக்குக்கு வந்து நம்ம பெஞ்சூரில் இருக்கிற நண்பர்கள், அந்த ஹாஸ்டலுக்கு நண்பர்கள் யாராவது இதெல்லாம் நான் வாக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதோட வாக் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, இல்லை ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற இன்ஃபர்மேஷன் தான் வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து இன்றைக்கி எதார்ச்சியாக அந்த பக்கத்து வந்தாலும் அந்த வீடியோ பண்ணுறேன். எனக்கு இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயிலாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இவங்க சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவிகள் நிறையா இருக்குது. தண்ணி இருக்கிறனா எல்லாமே வந்துட்டு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, அழகாக வந்து சிட்டுக்குருவிங்க. தெரியுதா என்னென்னு தெரியல உங்களுக்கு. அந்த கம்பி மேலே உட்காந்துருக்கு பாருங்கள் சிட்டுக்குருவி. இப்போ இந்த சிட்டுக்குருவி பார்க்கும்போது என்ன ஞாபகம் வரும்? பாருங்க, பறக்குது பாருங்க. 4 சிட்டுக்குருவி வெக்கப்படுது, அந்த சாங்கு தான் ஞாபகம் வரும்.
ஓகேங்க, ஒரு டைம் வந்து இதை பார்த்துருவோம். இந்த லெக் ஒரு மூணு டைம் பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இங்கே இருக்கோங்க, வெஸ்ட் கோஸ்ட் ரோடு இந்த இடத்துல இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து எக்ஸிட் இருக்குது, நம்ம இதில் இறங்கி போயிடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேலை விஷயமாக தான் வந்தேன். ஸோ அது அந்த டைமில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ இருக்கிறதால ஸோ உங்கள்கிட்ட ஷோ பண்ணலாங்கிறதுக்காக தான். இது நான் டீட்டெயில் வந்து எனக்கு சரியாக தெரியலை. நண்பர்கள் வந்து கமெண்டில் சொல்லுவாங்க, கமெண்டில் வந்து பார்த்துக்குங்க. அதேமாதிரி இந்தாண்ட கீழே இறங்கி மேலே லெக்கில் காட்டிட்டேன். கீழே இறங்கி இந்த பாண்டான் கார்டனோட கார்டன்ஸ் அந்த ஏரியாவே உங்களுக்கு வந்து காட்டுறேன் அந்த வீடியோவிலேயே. சாரிங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸிட் வந்து கீழே வந்து எம்ஆர்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்கா. இப்போ தற்செயலாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஈவினிங் டைம் ஓப்பன் பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மார்னிங் வந்து 8 to 5 வந்து அந்த ஒர்க் நடக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸிட் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே மக்கள் பாதுகாப்பு தாங்க முக்கியம். அதில் மக்கள் நடந்துக்கிட்டு போயிட்டு வந்து ஏதோ மெட்டீரியல்ஸ் விழுந்து ஏதோ ஒன்று ஆயிடக்கூடாது. அதான் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து எல்லாம் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு தான் சேஃப்டியாக ஃபஸ்ட்டு சேஃப்டி பார்த்து தான் பிறகு தான் ஒர்க் பண்ணுவாங்க. இல்லை அவங்க பாட்டியும் போட்டு வரட்டும், நம்ம சிக்னல் காட்டுவோம் வைப்போம் அப்படிலாம் இல்லை. இந்த வழி ப்ளாக். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணுற ஒரு மனநிலைமையில் இருப்பாங்க. ஸோ இது நமக்காக தான் சொல்கிறாங்க, நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இங்கே சிங்கப்பூர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டெவலப்பு அண்ட் சேஃபு எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு காரணம். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. ஒருத்தவங்க சொல்கிறாங்க அது கரெக்டு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். இங்கே ஒர்க்கிங் ஸ்டேட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். அதேமாதிரி நீங்களும் ஒர்க் பண்ணுற நண்பர்களாம் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டு வந்து இந்த சேஃப்டி ஹெல்மெட்டு, ஷூ எல்லாம் கரெக்டாக போடுங்க. ஏதோ ஒரு விபத்து ஆன பிறகு ஐயோ ஆயிடுச்சு வச்சிச்சுன்னு ஃபீல் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டே நீங்கள் சேஃப்டியாக இருந்துங்க, உங்களுக்கு நல்லது. அது வந்து சேஃப்டி ஆஃபீஸர் கண்காணிப்பாங்க, அவங்களுக்காக நம்ம போடணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காதிங்க. ஏன்னா அவங்க பார்ப்பாங்க வைப்பாங்க, நீங்கள் போட்டுகிட்டு இருக்கும்போது அது வந்து கரெக்டாக நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்க. அப்போ வந்து விபத்து எதாவது ஆயிடுச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து இன்ஜுரிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 100% அதிகம். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து சேஃப்டி சூப்பர்வைசர் இல்லை சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுற நண்பர்கள் என்ன சேஃப்டி இருக்கோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சிங்கப்பூர் ஸ்கூலில் தமிழ் எழுதிக்கிறான் பாருங்கள், காமன்வெல்த் உயர்நிலைப்பள்ளி, காமன்வெல்த் செகண்டரி ஸ்கூல். பர்ஃபெக்டாக இது பாருங்கள், கேட்டு எல்லாமே. சாலைகளில் பூ எப்படி இருக்கு பாருங்கள், எல்லோ கலர். இந்த பூ பாருங்கள், நம்ம ஊர் டிசம்பர் பூ மாதிரி இருக்குது. ஸ்கூலை பார்த்தாவே நமக்கு தனி ஒரு சந்தோஷம் தாங்க, எல்லாருக்கும் அப்படி தான். இங்கே பாருங்கள், அழகாக எல்லோ கலர் பூ எப்படி இருக்குது. ஒரு வழியாக வந்தாச்சுங்க பிளாக் 411க்கு. எப்படி பாருங்கள், அழகாக இருக்குங்க. இங்கே மக்கள் வசிக்கிறாங்க, எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறாங்க பாருங்கள். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கீழே வந்து பஸ் ஸ்டாப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பிளாக் விட்டு இறங்கி வந்து அப்படியே மழையிலே நனையாமல் அப்படியே போயிட்டு இந்த பாருங்க பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கு வெளியே போனால் பஸ் இருக்குது பாருங்கள்.
மக்களுக்கான சேவைகள் வந்து கரெக்டாக இருக்குங்க சிங்கப்பூர். பாருங்க எப்படி இருக்குன்னு ஜம்முன்னு. இது வந்து ஒரு பிளாக்லேருந்து இன்னொரு பிளாக் கிராஸ் ஆகிறதுக்கு மழையில் நனையாமல் இருக்கிறதுக்காக அந்த கூடாரம் போட்டுக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருப்பாங்க. நம்மளாம் அந்த ஆடியோ லான்ச்சில் பார்ப்போம் பாருங்க. இந்த பெரிய பெரிய ஆக்டருங்கெலாம் வரும்போது இந்த பாடி கட்டோட வந்து கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். அது என்ன சொல்லுவாங்க, பவுன்சரோட. அதே மாதிரி காருங்கெலாம் பாருங்கள், அந்தந்த வீட்டுக்கும் தனித்தனியாக. இங்கே பாருங்கள், பயங்கர கலர் கலரான ஒரு காரு. போய் கிட்டன போய் பார்ப்போம். இது வந்து பார்க்கு வந்து பைக்குக்கான பார்க்கு. இங்கே பாருங்கள் காரை ஜிகு ஜிகு ஜிகுன்னு வானவில் கலரில் இருக்குது. செம்மையாக இருக்குங்கப்பா இந்த காரு. தெரியுதுங்களா? ஜிகு ஜிகு ஜிகுன்னு பாருங்க. இப்போ இந்த இங்கே வசிக்கிறாங்கன்னா இவங்களுக்கான கார் பார்க் எல்லாமே. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அந்த எக்ஸசைஸ் பிளேஸ் இருக்கும். இங்கே அப்படி தான் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் வச்சுக்கிறாங்க. குழந்தை கத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அழகாக வந்து விட்டுட்டு ஈவினிங் டைமு இவங்க எல்லா குழந்தைங்களும் வந்து மிங்கிளாகி விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது அதுங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஸோ ஹாப்பியாக இருக்குங்க. நீங்கள் வந்து சிங்கப்பூருக்கு விசிட்டிங் வரீங்க அப்படின்னா இந்த இடம் தான் நீங்கள் போகணும் அப்படின்ட்டு விசிட்டிங் பிளேஸ் வந்து போவாங்க. எல்லா இடமும் வாங்க. எல்லா இடமும் வந்து வரும்போது உங்களுக்கு ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது இப்படிலாம் நம்ம இருக்கணும், போகணும் வரணும் ஒரு ஐடியாக்கள். இந்த ஸ்கூல் குழந்தைங்க ஸ்கூல் போகிறது வர்றது, இங்கே எஜுகேஷன் முறை எப்படி இருக்குது, மக்களோட வாழ்வாதார முறைகள் எப்படி இருக்குது, நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு ஐடியாக்கள் வந்து பிறக்கும். அதேமாதிரி பாருங்கள், நம்ம புல்லெல்லாம் கிராஸ் பண்ணி போகக்கூடாதுன்னு அழகாக வழித்தடங்கள் போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கள். இந்த பிளாக்கு இது வந்து எல்லா ஏரியாவுக்கும் கிச்சன் கார்டன் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து மூலிகை செடிகள், தக்காளி செடிகள், இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் வந்து கருவேப்பிலை செடிகள் இதெல்லாம் இருக்கும். இதை வந்து அவங்க ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி கொத்திக்கிட்டு வச்சு இந்த உள்ளார கூட ஒருத்தவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ரிலாக்ஸ்க்காக வந்து அதை பண்ணிகிட்ருப்பாங்க செடிகளை வச்சுக்கிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த புல்லை கிராஸ் பண்ணி போனால் என்ன வழித்தடங்கள் ஆகும் அப்படிலாம் கிடையாது. அழகாக இதில் வாக் பண்ணுற மாதிரி இப்படி சின்ன சின்ன தடங்கள் போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கள். இந்த தான் சைடில் சிமெண்ட் கட்டை, இங்கே சென்டரில் வந்து எப்படி அழகாக பண்ணியிருக்காங்க. தார் ரோடுமே தெரியுது பாருங்கள். அது சிமெண்ட் ரோடு தான், அது ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இந்த செடி கொடிகள்ட்ட உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸாக உட்காந்து பேசுகிற அளவுக்கு சிட்டிங்ஸ் சேர்களும் போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கள். இது போட்டுக்கிறதுல இதில் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதுதான் மேட்ரு. 10 மீட்ரு 5 மீட்ரு ஒரு ஏரியாவில் அந்த ஏரியாவில் சேர்கள் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணுற ஏரியான்னு நினைக்கிறேன். அதேமாதிரி பாருங்கள், அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான இடம் அங்கே இருக்குது பாருங்கள். A fitness centre project by West Coast Town Council.
சீனியர் சிட்டிசன்ஸ் பண்ணலாம், நாமளும் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து 18 வயசுக்கு மேலே ஏஜ் போட்டு வச்சுருவாங்க, இதுக்கு மேலே தான் பண்ணணும் அப்படின்னு. அது வந்து யாரோட சப்போர்ட் இருந்தால் தான் பண்ணணும், குழந்தைங்க தனியாக வந்து பண்ணக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருக்குங்க இங்கே. இதை பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, எதை ஜம்முன்னு இருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட கேண்டீன் போகிறதுக்கான வழிங்க இந்த ப்ளாக்கில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா pandan gardens-ஓட கேண்டீன்ஸ் எல்லாம், சைனீஸ் கேண்டீன், இந்தியன் ஃபுட்டு, எல்லா ஃபுட்டுக்கான கேண்டீன்ஸ் ஃபுல்லாக அங்கே இருக்குது. இந்த ரோடை கிராஸ் பண்ணி போகணும். அதேமாதிரி அந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக கிராஸ் பண்ணணும். ஒரு கார் க்ளீனு தாங்க, பயங்கர க்ளீனு சிங்கப்பூர், பயங்கர க்ளீனு, திட்டமிடல். நாங்களாம் பிளாக் தெரியுது பாருங்க. சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்காக அந்த ஏரியா இல்லை பாருங்க, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. குழந்தைங்க வந்து ஜாலியாக விளையாண்டு இந்த கயிறு ஏறும்போதெல்லாம் வந்து ஒரு கிளைம் பண்ணுற மாதிரி சின்ன வயசுலேயே வந்து தைரியம் இருக்கும் பாருங்க, ஏறி பிடிச்சி ஏறதுக்கு போகிறதுலாம். இந்த ஸ்டெப் வச்சு ஏறி இப்படி ஏறிக்கிட்டு இருக்கும்போது இந்த அதெல்லாம் ஏறும்போது பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் விளாண்டுட்டு இருக்கும்போது பயம் தெளிஞ்சிடும் குழந்தைங்களுக்கு. ரிலாக்ஸ் பண்ணுற குடில் மாரி நிழல் குடை மாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு அங்கிள் வந்து சைக்கிள் ஏறிட்டு உட்கார போகிறாரு. இந்த நிழல் குடைக்குள்ளே வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, விளையாடக்கூடாது, குப்பை போடக்கூடாது, பைக் போடக்கூடாது, அந்த ஷூ போட்டுக்கிட்டு அந்த இது பண்ணுவாங்களா, அது விளையாட்டு தெரியல, அந்த விளையாட்டு பேரை சொன்னால் தெரிஞ்ச சொல்லுங்கள், அதெல்லாம் பண்ணக்கூடாது இங்கே. ஐராஜியா கம்யூனிட்டி கிளப்பில் வந்து பார்த்தா சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே கேன்டீன் ஏரியாஸ் தாங்க. பிளாக் நம்பர் 415. இந்த ஏரியா ஃபுல்லாக கேன்டீன் தான். அந்த பக்கம் வந்தால் 415க்கு வந்து சாப்பிடுங்க. ஓகேங்க, அந்த பில்டிங் தெரியுமா? அதுக்கு ஆப்போசிட் போனால் கிளம்பிட்டீங்க. ஸோ அது ஒரு நாள் பார்ப்போம். இந்த வீடியோவில் ஏதாவது உங்கள் வியூ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இந்த ஏரியாவுக்கு யாராவது வந்திருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.